எல்லாருக்கும் வணக்கம். தலைவா வணக்கம். தலைவா நல்லா இருக்கீங்களா? நான் தான் நம்ம ஏரியாவில் கவுன்சிலர் போஸ்ட் நிற்க போகிறேன். நம்மளோட கட்சி வந்து 50 வருஷத்துக்கு மேலே அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் இத்தனை வருஷமாக எதுவுமே மாறல. கட்சியோ கட்சியோட கொடியோ கட்சியோட சின்னமோ நம்மளோட வாழ்க்கையோ இது எதுவுமே மாறல. ஆனால் தலைவர், தலைவர் குடும்பம் நல்ல மாற்றம், முன்னேற்றம் இன்னும் பல தலைமுறைக்கு. இல்லை தலைவா, 30 வருஷம் இல்லை, இன்னும் 300 வருஷம் ஆனாலும் இங்கே எதுவுமே மாற போறதில்ல. நம்மளை மாறும் விட மாட்டாங்க. நம்மகிட்ட மாற்றம் வராம நம்மளை பத்திரமா அப்படியே பார்த்துப்பாங்க. ஏன்னா நம்ம முன்னேறினா அது அவங்க நல்லதில்லை. என்ன கோவமா? சற்று ஓரமாய் போய் நில்லுங்க. நம்ம எதிர்பார்க்கிற அரசியல் இவங்களுக்கு புரியாது. ஆனா இவங்க நடத்துற அரசியல் என்னன்னா, ஜாதி கட்சி தலைவர் ரெண்டு பேரோட சிலையை திறந்து ஜாதியை காப்பாற்றுவது, நம்ம ஏரியாவில் இருக்கிற ஒரு தெருவுக்கு அவங்க கட்சியோட தலைவரோட பேரை வைக்கிறது, அப்படியே நம்ம தலையில மிளகா அரைக்கிறது, 5 வருஷத்துக்கு ஓட்டு கேட்கறது. அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா, அதாவது இந்த வெள்ளம் வந்துச்சு, புயல் அடிச்சிச்சு, பிள்ளைங்க அன்றதுக்கு இடம் இல்லைன்னா இவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்கணும். ஐயா ஏதாவது பண்ணுங்க ஐயா, பிள்ளைங்களாம் நடு ரோட்ல நிற்கிதேன்னு. எல்லாம் கர்ண பரம்பரை இல்லை, ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து நம்ம கையில கொடுக்குற மாதிரி நம்ம அரிசியும் பருப்பும் வாங்கும்போது கட்டின வரி பணத்துல அவனுங்க வாரி சுட்டிக்கினது போக மிச்சம் இருக்கிற பணத்தை நம்மளுக்கு கொடுப்பானுங்க. அதுவும் எலும்பு துண்டு மாதிரி. அதான் நம்ம வாங்கிக்கிட்டு அவனுக்கு போஸ்ட் அடிக்கணும். கோவப்பட்டு முடிச்சிட்டிங்களா? உட்காருங்க உட்காருங்க. நான் பேசுறது உங்களுக்காக இல்லை, கரை வேட்டி கட்டி அழுக்கா இருக்கிற உங்களுக்காக இல்லை. உங்களை நம்பி உங்க வீட்டில் உட்காந்துருக்காங்களே உங்களோட புள்ள குட்டிங்க, அடுத்த தலைமுறை, அவங்களுக்காக பேசுறேன். புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
டேய் மச்சி, என்னடா என்னடா பேசுற?